மாண்பு உறுப்பினர் சிவக்குமார்.
மாண்புமிகு பேரவை துணைத் தலைவர் அவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான மானிய கோரிக்கையில் நெடுஞ்சாலை மற்றும் பொதுப்பணி துறை மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை மீதான மானிய கோரிக்கை விவாதத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் என் கருத்தை முன்வைக்கிறேன். பொருளாதாரம் வளர்ச்சிக்கு முக்கியமான கருவியாக நெடுஞ்சாலை, அதுக்கு போதுமான அளவில் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். சுங்கச்சாவடி புதிதாக அதிகரித்துள்ளது. சுங்கச்சாவடி எண்ணிக்கை எப்போது குறையும்? தமிழ்நாட்டில் எக்ஸ்பிரஸ் ஹைவே நீளம் அதிகப்பட வேண்டும். பெருங்குளத்தூர் செங்கல்பட்டு பறக்கும் சாலை திட்டத்தை எந்த மாற்றம் செய்யாமல் செயல்படுத்த வேண்டும். எனது மயிலம் தொகுதியின் முக்கியமான கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். மயிலத்தை தலைமையிடம் கொண்ட புதிய தாலுகா அமைவதற்கு கருத்துரை மற்றும் தாலுகா எல்லைகள் அனைத்து வரையறை செய்யப்பட்டுள்ளது. எனவே மயிலம் மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையான கனிவோடு பரிசித்து மயிலம் தாலுகாவாக அமைத்து தர அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பி ஆர் சுப்பிரமணிய செட்டி அண்ட் கோவில் பிரத்யேகமாக கல்யாண கலெக்ஷன்ஸ் அறிமுகப்படுத்துகிறோம். ஹம்சவர்தினி பட்டு புடவைகளுக்கு இருபது சதவீதம் சிறப்பு தள்ளுபடி. குடும்பத்தில் அனைவருக்கும் ஏற்ற ஆடை ரகங்களை வாங்கிட வருகை தாருங்கள். P R Subramania Chetty and Co.
தேசிய நெடுஞ்சாலை அருகாமையில் உள்ள அமைந்துள்ள மயிலம் ஊராட்சி ஒன்றிய உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்தை மருத்துவமனை முப்பது படுக்கை கொண்ட செயல்பட்டு வருகிறது. தேசிய நெடுஞ்சாலை அருகாமையில் இருக்கிற காரணத்தினால் அந்த மருத்துவமனையை நவீன வசதி கூடிய தாலுகா மருத்துவமனையாக தரம் உயர்த்தி தர வேண்டும் என்று கேட்கிறேன். மயிலம் தொகுதியில் பொறுத்தவரை நகராட்சியே பேரூராட்சி இல்லாத முழுமையாக ஊராட்சியாக உள்ளதால் மயிலம் மற்றும் ரெட்டணை பேரூராட்சியாக தரம் உயர்த்தி தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். மயிலம் தொகுதியில் எந்த ஒரு உயர்கல்வி பயில்வதற்கு வசதி இல்லாத சூழ்நிலையில் உள்ளதால் எனவே மயிலம் தொகுதியில் ஒரு அரசு கலைக்கல்லூரி அல்லது தொழில்நுட்ப கல்லூரி அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மயிலம் தொகுதியில் ஏதேனும் தீ விபத்து ஏற்பட்டால் தீயின் வாகனங்கள் அவையிடம் சென்றடைய நீண்ட காலதாமதம் ஏற்படுகிறது. ஆகவே தொகுதியின் மையமான ரெட்டணை அல்லது பெரியதச்சூர் தீயணைப்பு நிலையம் அமைச்சு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எனது தொகுதி மக்கள் வல்லம் ஒன்றியத்தில் கடைசி எல்லையான ஊராட்சியிலிருந்து காவல் நிலையத்துக்கு செல்ல சுமார் முப்பது கிலோமீட்டர் வரை செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளதால் ஆகிய வல்லம் ஒன்றியத்தின் மையம் பகுதியான வல்லம் ஊராட்சியில் ஒரு புதிய காவல் நிலையம் அமைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மயிலம் சட்டமன்ற தொகுதியில் விவசாய நிலங்கள் ஏராளமான சவுக்கு மரங்கள் பயிரிடுவதால் மயிலம் பகுதியில் காகித தொழிற்சாலை அமைத்து தர வேண்டும்.